எழில் சுடர் சீரியலில் அடுத்த வாரத்துக்கான சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்கிறான். சுடரை வந்து வீட்டை விட்டு அதிரடியாக வந்து துரத்தி விட்றாங்க நம்ம எழில். அதை வந்து மனோகரி அம்மா வந்து தனக்கு வந்து உடம்பு சரியில்லாதனால வந்து சேர்த்து வைக்கிறாங்க. எழில் சுடரை ரெண்டு பேரையும் சேர்த்து வாழ வைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மனோகரி வந்து யோசிக்கிறாங்க, எழிலுக்கிட்ட வந்து சுடர் வந்து நம்மளை மீறி வந்து வீட்டுக்குள்ளே இருக்கா, சுடரை வீட்டை விட்டு துரத்தணும்னா அதுக்கு ஒரே வழி இந்து மட்டும்தான். இந்துவோட பொருளோ புடவையோ ஏதாவது ஒன்றை வந்து சுடர்கிட்ட கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக வந்து அதை வந்து நம்ம கையால் கொடுத்தா அவள் வந்து கண்டுபிடிச்சிருவா. அதனால் அவங்க வந்து இந்த முத்து ஃபேமிலி வந்திருக்காங்களே அவங்கக்கிட்ட கொடுத்து கொடுக்க வச்சோம்னா சுடருக்கு ஒன்றுமே தெரியாது, சந்தேகப்பட மாட்டா அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு மனோகரி வந்து ஒரு புடவை எடுத்துகிட்டு வந்து அவங்கக்கிட்ட கொடுக்குறாங்க. என்னம்மா நீ என்கிட்ட புடவையை கொடுக்குற அப்படின்னு சொல்கிறப்ப முத்து ஃபேமிலி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இது வந்து ரொம்ப நல்ல புடவை, சாமிக்கிட்ட பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வந்த புடவை, இதை சுடர்கிட்ட கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக வந்து எழில் சுடர் சேர்ந்து சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இது இந்துக்கு ரொம்ப பிடிச்ச புடவையும் கூட அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா ரொம்ப நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த புடவையை வந்து அவங்க சுடருக்கு கொடுத்தோட ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி கொடுக்குறாங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த புடவையை எடுத்து கட்டிக்கிறாங்க. கட்டிட்டு இந்த பக்கமாக நடந்து வந்துக்கிட்டு இருக்கப்ப எழில் பார்த்துட்டு செம கோவத்தில் வந்து கத்துறாங்க கண்ணா பண்ணான்னு, சுடர் எந்த தைரியத்தில் வந்து நீ இந்துவோட புடவையை எடுத்து கட்டியிருக்க அப்படின்னு சொன்னேன். சார் சத்தியமாக எனக்கு அவங்க புடவைன்னு எனக்கு தெரியாதுல்ல, எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் எடுத்திருப்பேனா, ஏன் சார் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சாஃப்டாக சொல்கிறாங்க. இனிமே வந்து உனக்கு இந்த வீட்டில் இடமே கிடையாது, எந்த தைரியத்தில் நீ சுடரோட புடவையெல்லாம் தொட ஆரம்பிச்சிட்டியோ உன்னை கூடலாம் வந்து இந்த வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சுடர் கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்து வீட்டை விட்டு வெளியில் தள்ளி விட்டுறாங்க. இதை பார்த்தோன்னா மனோகரி வந்து அப்பாடா நம்ம திட்டம் போட்டது எல்லாமே சந்தோஷமாக நிறைவேறிடுச்சுன்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் கனகொலி பாட்டி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கப்ப சரி இதுக்கப்புறம் வந்து என்னடா இது எழில் போகாத சுடர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து கீழே விழுந்துடுறாங்க. விழுந்தோடனே வந்து எழில் வந்து ரொம்ப பதட்டமாயிடுறாப்புல. சரின்ட்டு போய் வந்து வெள்ளைக்கோட்டுக்காரர்கிட்ட போய் வந்து அழைச்சிட்டு போய் காட்டுறாங்க. காட்டுறப்ப வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் அவங்க மனசு வந்து லேசாக வச்சுக்கணும், நீ நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை சார், நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கங்க, இப்போதைக்கு அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாதீங்க, அவங்க என்ன ஆசைப்பட்றாங்களோ அது எல்லாமே வீட்டில் வந்து நல்லபடியாக வந்து வச்சுருங்க, நீங்களும் சுடரும் வந்து சேர்ந்து இப்போ வாழ்கிறதுல தான் அவங்களோட வந்து நிம்மதியே இருக்குது அப்படின்னு அதிரடியாக வந்து சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு சுடர் பார்த்துட்டு வந்து என்னம்மா இப்படி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சுடர் ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. எழிலும் வந்து சரின்றாங்க. இங்கே மனோகரி கடுப்பாகிறாங்க. அதோட முடியுது.